ஒரு பக்க அளவில் உரையாடல் எழுதுக. சூழல்: வெளிநாட்டில் இருந்து உங்கள் இல்லத்திற்கு வந்திருக்கும் உறவினரின் மகளுக்கு தமிழ் மொழியை பேச மட்டுமே தெரியும். ஆங்கில இலக்கியம் படித்த அவரிடம் தமிழ் உரைநடையின் சிறப்பு பற்றி உரையாடுதல். உறவினர் மகள்: வணக்கம், தாங்கள் நலமாக உள்ளீர்களா? நான்: வணக்கம், நான் நலமாக உள்ளேன். அப்பா எப்படி உள்ளார்? உறவினர் மகள்: அப்பா, அம்மா மற்றும் வீட்டில் உள்ள அனைவரும் நலம். நான்: மிகவும் அருமையாக தமிழ் பேசுகிறீர்களே, தமிழ் மீது அவ்வளவு ஆர்வமா? உறவினர் மகள்: நண்பர்களோடு பேசி பேசி தமிழ் பழகிவிட்டேன். ஓரளவு பேச தெரிகிறது. நான்: ஓரளவா? இல்லை, நன்றாகவே பேசுகிறீர்கள். இன்னும் தமிழின் பெருமைகள் பற்றி அறிந்தீர்கள் என்றால் பெரிய பேச்சாளராகி விடுவீர்கள். உறவினர் மகள்: சரி, சொல்லுங்கள், நானும் தெரிந்து கொள்கிறேன். நான்: தமிழ் மிகவும் தொன்மையான மொழி, சொல்வளம் மிகுந்த மொழி. ஒரே பொருள் பொருளை தரக்கூடிய பல சொற்கள் தமிழில் உள்ளன. நீங்கள் சூரியனை குறிக்க சன் என்று குறிப்பிடுகிறீர்கள். நாங்கள் கதிரவன், பகலவன், ஆதவன், பரிதி, எல், ஞாயிறு என்று பல சொற்களை கூறுவோம். உறவினர் மகள்: வியப்பாக உள்ளதே, மேலும் ஏதாவது சிறப்புகள் உள்ளனவா? நான்: ஒரு சொல்லுக்கு அதே பொருள் தரும் பல சொற்கள் தமிழில் உண்டு. சொல்லுதல் என்பதற்கு நவிலுதல், பேசுதல், விளம்புதல், செப்புதல், கூறல், இயம்பல், மொழிதல் என்ற சொற்களும் உண்டு. உறவினர் மகள்: மேலும் மேலும் வியப்பாக உள்ளதே. நான்: இன்னும் நிறைய சிறப்புகள் உண்டு. தமிழில் நிறைய அற இலக்கியங்கள், காப்பிய இலக்கியங்கள், பக்தி இலக்கியங்கள், புதினங்கள், சிறுகதைகள், நாடகங்கள் உண்டு. உறவினர் மகள்: தமிழ் மொழியானது வளமையான மொழி என்று தெரியும். நீங்கள் சொல்வதை பார்த்தால் உலகிலேயே செம்மையான சிறந்த மொழி தமிழ் மொழிதான் என்று தெரிகிறது. நான்: உண்மைதான். தமிழை பேசி பாருங்கள், அதன் இனிமையை சுவைத்து பாருங்கள். அப்போது தமிழின் சிறப்பை மேலும் உணர்வீர்கள். உறவினர் மகள்: நன்றி. வியப்பு கிட வாய்ப்பு கிடைக்கும் போது இன்னும் தமிழ் மொழி பற்றி கேட்டு தெரிந்து கொள்கிறேன். Please like, share and subscribe Leela Kids channel.